Welcome to Eat and Cook channel. நாம் இன்றைக்கி நல்ல பர்ஃபெக்டான உளுந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உளுந்த வடை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கப் உளுந்து எடுத்திருக்கேன். அதை அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்தை கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா உளுந்து பொங்கி வந்ததுக்கப்புறமா அதை தண்ணியில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. மாவு வந்து தண்ணியில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவு அரைச்சாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாவு கூட தேவையான அளவு உப்பு, கூடவே அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்து பண்ணும்போது தான் கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதே மாதிரி எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். கூடவே கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மாவை நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வடைக்கு மாவு அரைக்கும் போது கிரைண்டர் இல்லாமல் மிக்சியை யூஸ் பண்ணிங்கன்னா மாவு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மாவை விஸ்கு இல்லைன்னா எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா பொசு பொசுன்னு வரும், வடையும் வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை எடுத்து உங்கள் பெருவிரலை வச்சு ஓட்டை போட்டு அதை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் மாவு வரும். நீங்கள் வாழை இலை எடுத்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தண்ணி தடவிட்டு மாவை வச்சு தட்டி வடை போட்டுக்கலாம். அதில் கூட பர்ஃபெக்டான ஷேப்பில் வடை ரெடி பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நான் வீடியோவில் காட்டியிருக்கேன்ல, இதே மெத்தடில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பர்ஃபெக்டான ஷேப்பில் நீங்களும் உளுந்த வடை ரெடி பண்ண முடியும். வடையை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க மாவுலேயும் வடையை ரெடி பண்ணிக்கலாம். இந்த வடையை காலையில் டிஃபனாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கூட சாப்பிட்லாம். நான் இன்னைக்கு இந்த வடை கூட தேங்காய் சட்னி, கேரட் சட்னி இது ரெண்டத்தையும் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். கேரட் சட்னியோட ரெசிபி வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் பர்ஃபெக்டான உளுந்த வடை ரெடி பண்ணணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக நீங்களும் பர்ஃபெக்டான உளுந்த வடை ரெடி பண்ண முடியும். இப்போ சூப்பரான வெளியே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டான உளுந்த வடை ரெடி ஆகிருச்சு. நான் இந்த உளுந்த வடையை தேங்காய் சட்னி, கேரட் சட்னி வச்சு சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.